பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவிகள் பட்டங்கள் பெற்றனர். கோவை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இளங்கலை மற்றும் முதுகலை மாணவிகளுக்கான பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் கே அழகு சுந்தரம் கலந்து கொண்டு தலைமையுரையாற்றினார். அப்போது பேசிய அவர்,நவீன தொழில்நுட்பங்களை மாணவிகள் ஆர்வமுடன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், பட்டப்படிப்புகளை முடித்து செல்லும் மாணவிகள் தங்களது லட்சியத்தை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும் என கூறினார்.